உக்ரைனில் அதிகாலையிலேயே இரத்த வெள்ளத்தில் மிதந்த ஐந்து வயது சிறுமி. இந்த அவல நிலை எப்பொழுது மாறும் என கண்ணீர் வடிக்கும் உக்ரைன் மக்கள். என்ன நடந்தது, இந்த போர் எப்பொழுது முடிவுக்கு வரும் என்பதை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். உக்ரைன் ரஷ்யா போர் என்பது மூன்று ஆண்டு காலத்திற்கு மேலாக நடந்து வந்து கொண்டிருக்கும் நிலையில இந்த போர் எப்பொழுது முடியும், இதற்கான வழிகள் என்னென்ன என்பதை பற்றி பல்வேறு தரப்பினர் விவாதித்து விட்டனர், பலர் முயற்சிகளும் செய்துவிட்டனர். அந்த வகையில் டொனால்ட் ட்ரம்பும் அவருடைய முழு முயற்சியையும் இதில் காட்டியிருக்கிறார். மேலும் ரஷ்ய அதிபரான புடினையும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு போரை நிறுத்தி வைப்பதற்கான பல்வேறு முயற்சிகளில் ஈடுபட்டிருந்தார். அதன்படி வந்த அடுத்தடுத்த தகவலின்படி போர் நிறுத்தத்திற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது எனவும், இந்த ரஷ்யாவுடைய பார்வை காசா பக்கம் திரும்புவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது என்றும் நிறைய தகவல்கள் வந்து வெளியே வந்துகிட்டே தான் இருந்தது. ஆனா இந்த நிலையில தான் மீண்டும் மீண்டும் இந்த போர் பதற்ற நிலை அப்படின்றது தொடர்ந்துகிட்டே இருக்கு. அப்படி என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கும்போது, உக்ரைன் மீது ரஷ்யா ட்ரோன்கள் மூலமா தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதுல மூணு பேர் பலியானதா தெரிவிக்கப்பட்டிருக்கு. உக்ரைனுடைய தலைநகரம் கீவ் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளின் மீது இன்னைக்கு, அதாவது மார்ச் இருபத்தி மூணு அதிகாலையில ரஷ்யா ட்ரோன் மூலமா தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதுல ஐந்து வயது சிறுமி உட்பட மூன்று பேர் பலியாகியிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த போர் அப்படின்றது ஐந்து மணி நேரமா தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்திருக்கிறதாகவும், இந்த போர்னால அங்க குடியிருந்த பத்துக்கும் மேற்பட்டோர் ரொம்ப படுகாயம் அடைஞ்சிருக்கிறதாகவும் கீவ் நகர ராணுவம் தெரிவிச்சிருக்காங்க. ஐந்து வயது சிறுமியை தவிர வேற யார் வந்து இறந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, டெனிஃப்ரோ மாவட்டத்தில் உள்ள ரெண்டு குடியிருப்பு கட்டிடங்கள்ல தீப்பற்றி எரிஞ்சிருக்கு. அதுல பெண் ஒருவரும், போடில் மாவட்டத்தில் உள்ள இருபத்தி ஐந்து மாடி கட்டடத்துல இருபதாவது தளத்துல ஏற்பட்ட தீயினால மற்றொரு நபரும் பலியானதா தகவல்கள் வெளியாகிருக்கு. நான் முன்பாக சொன்ன மாதிரியே போர் நிறுத்தத்திற்கான நிறைய பேச்சுவார்த்தைகளும் நிறைய முடிவுகளும் எடுக்கப்பட்டது. அந்த வகையில தான் ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையிலான போர் நிறுத்த பேச்சுவார்த்தை சவுதி அரேபியாவில மேற்கொள்ளப்பட்ட நிலையில அந்த பேச்சுவார்த்தையும் மீறி இந்த தாக்குதலானது நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காங்க. போர் நிறுத்தம் தொடர்பாக ரஷ்ய அரசு என்ன முடிவு செய்திருக்கிறது, அமெரிக்கா இதில் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன செய்ய போகிறார்கள், அது மட்டுமல்லாமல் உக்ரைன் என்ன முடிவெடுக்க போகிறது, அவர்களும் போர் தொடுக்க தயாராக இருப்பார்களா என்ற பல்வேறு கேள்விகளுக்கான பதிலும் இனிவரும் காலங்கள்ல தான் நமக்கு தெரியும். ஆனால் தொடர்ந்து இந்த ஒரு நிலை அப்படின்றது ஒரு பக்கம் இஸ்ரேல் ஹமாஸ் போர் அப்படின்றது ரொம்ப தீவிரமாக நடைபெற்று வர நிலையில இந்த ரெண்டு போர் பதற்ற நிலையும் ஒன்றாக இணைந்து அடுத்த கட்ட உலக போருக்கு தயாராக போகிறார்களா என்ற கேள்வியும் அனைவர் மத்தியிலையும் எழுகிறது.